Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் vijay அவர்களுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த முதல் நாள்லேருந்தே ஒரு குழப்பமான மனநிலையை நோக்கி தான் போகுது அப்படின்னு பார்க்கலாம். காரணம், அவர் ஆரம்பித்த கட்சி ஆரம்பித்த விதமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பு இல்லாமல் தான் ஆரம்பித்தார். பிப்ரவரி மாதம் திடீர்னு வந்து ஒரு லெட்டர் பேட் அறிக்கை மூலமாக நான் இப்படி கட்சி ஆரம்பிக்க போகிறேன், எல்லாரும் என்ன இது பண்ணுங்கன்ட்டு டேரெக்டாக எல்லா ஒரு விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வர்சஸ் vijay அப்படின்ற ஒரு கம்பேரிசன் வரும். இந்த இடத்துல ரஜினி அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேனா இல்லையா அப்படின்னு சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஈவெண்ட்டாக தலைப்பு செய்தியாக இருந்துச்சு. வேற vijay அவர்கள் கட்சியை அறிவிச்சதுக்கு அப்புறமும் இப்போ பிப்ரவரிலேருந்து நம்ம செப்டம்பர் வரைக்கும் வந்துட்டும் கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆயிருக்கு. அவருடைய அரசியல் பற்றிய சுற்றிய பரபரப்பு அப்படின்றது வந்து அவராக என்னைக்காவது அவராக கூட எதுவும் வெளியிடுறது இல்லை, ரூமராக இப்போ மாநாடு நடக்க போகுது, அந்த நாளைக்கு மாநாடா இந்த நாளைக்கு மாநாடா அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வரும்போது மட்டும்தான் அது பரபரப்பாகுதே தவிர மற்றபடி ஒரு ஆக்டிவான பாலிடிக்ஸில் vijay அவர்கள் இல்லை. சமீபத்தில் வந்த goat படமும் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு உலகம் சுற்றும் வாலிபன் அமைந்த அளவுக்கு தனக்கு ஒரு goat படம் அமையும் அப்படின்னு வந்து அவர் எதிர்பார்த்திருப்பாரு. பட் அதுவும் நடக்கல. ஸோ ஒரு குழப்பமான மனநிலைமையில இருக்காரா இல்லை எந்த பாதையில் பயணிக்கணும் அப்படின்றது குழப்பமா இருக்காரா அப்படின்னு தெரியல. காரணம், இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவு நிலைப்பாடை தான் vijay அவர்கள் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் நிறைய வந்து இருந்தது. திமுக எந்த ஸ்டாண்டர்ட்லாம் எடுக்கிறாங்களோ அதை லிஸ்ட் போட்டு அதே நம்மளும் எடுத்துட்டோம்னா ஈஸியாக திமுகவோட வாக்குகள் வந்துடும் அப்படின்றது விஜயோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கா அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. பட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த modi அவர்களுடைய பிறந்தநாளும் periyar அவர்களுடைய பிறந்தநாளும் ஒரே நாளாக வந்து போச்சு. vijay மாதிரியான ஆட்களுக்கு வந்து அது ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஏன்னா vijay அவர்கள் அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவர் அரசியல் பண்ணுறவர் தான். தேசியம் அப்படின்றதையும் டிக் அடிச்சிருவாரு, மாநிலம் அப்படின்றதையும் டிக் அடிச்சிருவாரு, தமிழ் தேசியம் அப்படின்றதையும் டிக் அடிச்சிருவாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நிறுவாரு. அடுத்த மூணு லைன் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையாம் அதை வந்து மறந்துடுவார். ஸோ எல்லா விஷயத்தையும் அப்படி லைட் லைட்டாக டச் பண்ணும்போது பெரியாருக்கும் மோடிக்கும் கடவுளாக பார்த்து ஒரே நாள் பர்த்டே வச்சுட்டதால யாருக்கு முதல்ல விஷ் பண்ணுறது அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷன் அவருக்கு இருந்திருக்கு. பெரியாருக்கு வந்து நல்லா அண்ணாதுரை அவர்களுக்கு எப்படி ஒரு ஸ்டைலாக ஒரு லெட்டர் பேட் மாதிரி ஃபாண்ட் சைஸ் மாதிரி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு அவர் ப்ரிப்பேர் பண்ணாரோ அந்த மாதிரி ஒரு வாழ்த்து அறிக்கையை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டாரு periyar அவர்களுக்கு. ஷெடியூல் பண்ணி வச்சிருப்பாரான்னு தெரியல, ஒரு பத்து மணிக்கு வச்சிருந்தாரு. ஆனால் செப்டம்பர் க பதினேழாம் தேதி காலையிலேருந்தே vijay முன்னா ட்விட்டர் அக்கௌண்ட் முன்னாடியே எல்லாரும் அந்த TVK அக்கௌண்ட் முன்னாடியே குத்த வச்சு உட்காந்துருப்பாங்க போல். ஒம்பது மணிக்கு ஷார்ப்பாக ஒம்பது ஒன்றுக்கு வந்து ஷார்ப்பாக modi அவர்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து வந்துருச்சு. என்னடா இது, vijay அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல், தமிழ் மக்களுக்கான அரசியல், சிஏ எதிர்க்கிறேன், நீட்டை வந்து எதிர்க்கிறேன்னு எல்லாம் பஞ்சு டைலாக் பேசிட்டு மொத வாழ்த்தை வந்து டைரக்டாக மோடிக்கு சொல்லியிருக்காரு அப்படின்றதுல எல்லாருமே பரபரப்பாயிட்டாங்க. பட் பியூட்டி என்னன்னா, vijay அவர்கள் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி வந்து மாணவர்கள்கிட்ட, அதாவது ஸ்கூல் பசங்க கிட்ட வந்து அவர் அரசு அரசியல் வந்து மறைமுகமாக பேசியிருந்தாரு. அந்த டைம்ல வந்து பெரியாரை படியுங்கள், காமராஜரை படியுங்கள், அண்ணாவை படியுங்கள், அம்பேத்கர் படியுங்கள் அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தாரு. ஸோ அதில் வந்து முக்கியமாக அவர் காமராஜரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆனால் காமராஜருக்கே அவர் வந்து பர்த்டே விஷ் அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்ல, ஐ மீன் காமராஜருடைய பிறந்த நாளில் அவருடைய நினைவை போற்றுவோம் அந்த மாதிரி எந்த விதமான வாழ்த்து பதிவும் கிடையாது. இத்தனைக்கும் கட்சி பேரே வெற்றி கழகமா வாழ்த்து கழகமான்னு இப்படி வாழ்த்து தெரிவிக்கிறது மட்டுமே முக்கியத்துவமாக இருக்கிற அந்த கட்சி காமராஜரை படியுங்கள்னு ஸ்கூல் பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு காமராஜர் பிறந்த நாள் அன்று vijay அவர்கள் எந்த விதமான அறிக்கையும் கொடுக்கல. சரி, ஓகே, விநாயகர் சதுர்த்திக்கும் கொடுக்கல, தமிழ் புத்தாண்டுக்கும் கொடுக்கல, காமராஜருக்கும் கொடுக்கல, தமிழர்களுக்கு எதெல்லாம் ரிலேட்டடோ அதுக்கு vijay அவர்கள் விஷ் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தோம். திடீர்னு பார்த்தா modi அவர்களுக்கு மொத மொதல் விஷயம் வந்து அவர் கொடுத்துட்டாரு. ஹார்ட் ஃபெல்ட் பர்த்டே விஷஸ்ன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு பொறுமையாக அவர் ஷெட்யூல் பண்ணி வச்சிருந்தா பெரியாரோட ட்வீட்டும் அப்லோட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவே எக்கச்சக்கமாக அல்லல்கள் பட்டாங்க. ஒரு ஆதரவாக vijay ரசிகர்கள் உடனே முட்டு கொடுக்கறதுக்கு எப்படி வந்தாங்கன்னா, modi க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு லைனில் திருக்குறள் மாதிரி அவர் விஷ் பண்ணியிருக்காரு, பெரியாருக்கு பெரிய ஒரு பேனர் மாதிரி ரெடி பண்ணி அவர் விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ periyar தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு vijay அவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு இறங்கிட்டாங்க க கழக உடன்பிறப்புகள். உடன்பிறப்புகள் சொல்லக்கூடாதுல்ல, கழக தொண்டர்கள். ஆனால் vijay அவர்கள் எல்லாம் திமுக ஸ்டாண்டாக எடுக்க எடுக்க நம்மளுக்கும் அது உடன்பிறப்புகள்னே நடுவில் வந்துருச்சு. ஸோ vijay அவர்கள் இப்போ என்ன குழப்பத்தில் இருக்காருன்னா, உண்மையிலே திமுக ஸ்டாண்டு எடுத்தால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா, இல்லை நம்ம என்னதான் திமுக ஸ்டாண்ட் எடுத்தாலும் அது திமுகக்கே சப்போர்ட்டாக போகுதா, இல்லை அட்லீஸ்ட் பிஜேபி அப்படியே லைட்டாக டச் பண்ணி கொஞ்சம் modi அவர்களை விஷ் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணி அந்த சைட்லேருந்து ஏதாவது வாக்குகளை அள்ள முடியுதா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. பட் உண்மையிலே அவர் பிஜேபி சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிருந்தா அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தா கூட அந்த பிஜேபியோட ஓட் பேங்க் வந்து ஒரு லைட்டாக டச் பண்ணியிருக்கலாம். அதற்கும் பர்பஸாக வந்து அவர் வாழ்த்து தெரிவிக்காமல் அவாய்ட் பண்ணிட்டு ஓணத்துக்கு மட்டும் கேரளாவில் ஒரு மார்க்கெட் இருக்குது அப்படின்றதுக்காக விஷ் பண்ணதெல்லாம் வந்து பார்க்கும்போது அது ஒரு ஆரோக்கியமான விஷயமா யாரும் பார்க்கல அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒரு விதத்தை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் புறக்கணித்து விட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு vijay அவர்கள் கிளைம் பண்ணிக்கிறதே வந்து ஒரு சம்பந்தம் இல்லாத முன்னுக்கு பின் முரணான அரசியலை vijay செய்ய வருகிறாரோ அப்படின்னு தான் நம்மளுக்கு யோசிக்க தோணுது. பட் vijay அவர்கள் இந்த குழப்பத்தை எல்லாம் விட மாநாடு என்னைக்கு நடத்த போறாரு அப்படின்ற குழப்பமே பெரிய குழப்பமாக இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி மூணு எங்களுக்கு மாநாடு நடத்த பர்மிஷன் கொடுங்கன்னு பர்மிஷன்லாம் அப்ளை பண்ணியாச்சு, ஆனால் நாங்கள் எதுவும் அதிகாரப்பூர்வமாக சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் சமாளிக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக சொல்லவில்லை என்றாலும் எதற்காக இருபத்தி மூணாம் தேதி பர்மிஷன் வாங்கினாங்க அப்படின்றது ஒரு புரியாத புதிராகவே விடை தெரியாத கேள்வியாக இருக்கிறது. ஸோ இந்த முதல்ல கட்சிக்குள்ளே இருக்கிற குழப்பம், கட்சி நடத்துவதில் இருக்கும் குழப்பம், அரசியல் செய்வதில் இருக்கும் குழப்பம் எல்லாம் தீர்த்துவிட்டு vijay அவர்கள் முழு நேர அரசியல்வாதியாக பயணிப்பது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லை நான் அப்படியே படமும் படத்துலையும் சவாரி செஞ்சுட்டு அப்படியே நான் அரசியலையும் பார்க்குறேன்னு சொன்னால் இதற்கு மேலும் அதிக குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்றது தவிர்க்க முடியாது. vijay அவர்கள் உண்மையில் கரெக்டான பாதையில தான் பயணிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுடைய கமெண்ட் என்னன்றதை மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.